மேஷ ராசிக்கு இது ஒரு நல்ல நாள். மிக அற்புதமான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. பதினோராம் இடத்திலே சனி சுக்கிரன் சேர்க்கை மேஷத்திற்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். பதினோராம் இடத்திற்கு அதிபதியான சனி, இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன், இது ரெண்டும் ஒன்னா சேர்ந்துருச்சு பதினொன்னுல. தன லாபாதிபதி சேர்க்கை லாபஸ்தானத்திலே. எனவே இது பெரிய நன்மையை செய்யும் எல்லா விதத்திலும். வெறும் பணம் மட்டும் இல்லை, எல்லாத்திலுமே நல்லது நடக்கும். குடும்பம் சந்தோஷமா இருக்கும். ஒரு மனுஷனுக்கு குடும்ப அமைதி ரொம்ப முக்கியம். வீட்டுக்கு வந்தா சந்தோஷமா இருக்கணும். சில பேர் ஆபீஸ் முடிஞ்சு நேரா வீட்டுக்கு போக மாட்டாங்க, அப்படி எங்கேயாவது உட்காந்துருப்பாங்க, பார்க்ல பீச்ல உட்காந்துட்டு வேர்க்கடலை வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் யாரையா பார்த்து அரட்டை அடிச்சுட்டு மெதுவா ராத்திரி ஒன்பதரை முக்காலுக்கு வருவான். ஏன் சார் இப்படி லேட்டா வீட்டுக்கு போறீங்கன்னா, ஐயோ அங்க போனா ஒரே தலைவலி சார், நை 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 நைன்னு புட்டுங்கள், தாங்க முடியல சார் தொல்லை, அதனாலதான் ஆபீஸ் விட்டது இங்க வந்து உட்காந்துருக்கேன் அப்படிம்பா. பரிதாபமா இருக்கும் அவங்களெல்லாம் பார்க்கும்போது. குடும்பத்துல நிம்மதி இல்லைன்னா லைஃபே நிம்மதி இல்லை. இப்பொழுது உள்ள கிரக நிலவரம் என்ன சொல்கிறது என்றால், உங்கள் குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். இல்லறம் நல்லறமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நல்ல நாள். எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ரிஷப ராசிக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாளாக விளங்குகிறது. பதினோராம் இடத்திலே சந்திரன் ராகு சேர்க்கை ஒரு யோகம். பதினோராம் இடத்திலே சந்திரன் இருப்பதால், பதினொன்னு குடைவன் ராசியிலே இருப்பதால் நன்மைகள் அதிகமாக நடைபெறும். ரிஷப ராசிக்கு இப்போ வியாபாரம் ரொம்ப பெரிய அளவுல வளர்ச்சி அடையும். சொந்த தொழில், வியாபாரம், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் அல்லது ஏதாவது ஒரு ப்ரொஃபஷனல், ஏதாவது ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கிறவங்க, நீங்க ஒரு லாயராகவோ இல்ல ஆடிட்டராகவோ இல்ல டாக்டராகவோ இல்லைன்னா ஃப்ரீலான்ஸ் என்ஜினியராகவோ இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க, ஆர்கிடெக்டா இருக்கிறவங்க, அந்த மாதிரி எல்லாம் வந்து சொந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இது வந்து மிக சிறப்பான நல்ல நேரம். பதினோராம் இடத்திலே சந்திரன் ராகு, அது ஒரு பெரிய யோகம். பத்தாம் இடத்திலே சனி சுக்கிரன், ராசி அதிபதியும் பத்து குடைவனும் பத்தாம் இடத்தில் சேர்க்கை. எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். எல்லா விதத்திலும் நன்மைகள் நடைபெறும். பொருளாதாரம் மட்டுமல்ல, குடும்பம், குடும்ப வாழ்க்கை, வியாபாரம், உத்தியோகம், தொழில் போன்ற அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் வழங்கும். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிகவும் மகிழ்ச்சியான நாள். ஒன்பதாம் இடத்திலே சனி சுக்கிரன், பத்தாம் இடத்திலே சந்திரன் ராகு, பனிரெண்டாம் இடத்திலே குரு, ஆறு குடைவன் இரண்டாம் இடத்திலே நீச்சம், அது ஒரு யோகம். மிதுன ராசிக்கு இப்ப ரொம்ப நல்ல நேரம்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, ஆறு குடைவன் நீச்சம், ஆறாம் அதிபதி என்ன கொடுப்பார்? ருணம், ரோகம், சத்ரு. அதை கொடுக்கக்கூடியவன் நீச்சம் ஆயிட்டானா அப்ப மூணுமே கிடையாது. கடன் கிடையாது, எதிரி கிடையாது, வியாதி கிடையாது. அப்ப நீங்க சந்தோஷமா நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். ருணரோக சத்ருஸ்தானாதிபதியான அங்காரகன் இரண்டாம் இடத்திலே நீச்சம் பெற்றதால் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய யோகம். ராசி அதிபதி வலுவாக ஏழாம் இடத்துல இருக்கிறது. எப்பவுமே ராசி அதிபதி வலுவா இருக்கணும். ஆறு எட்டு குடைவன் வீக்கா இருக்கணும். இப்ப அதே மாதிரி அமைஞ்சிருக்கு. ராசி அதிபதி ஏழில் சூரியனோடு இணைந்திருக்கிறது, புதாதித்ய யோகம். ஆறுக்குடையவன் இரண்டாம் இடத்தில் நீச்சம். எனவே நீங்கள் எல்லா விதத்திலும் வலிமையாக இருப்பீர்கள். உடல் வலிமை, பணபலம், மனோபலம் எல்லாம் உங்கள்கிட்ட சேர்ந்திருக்கும். அதனால தைரியமா பூந்து விளையாடுவீங்க. நீங்க எது பண்ணாலும் சக்சஸ் ஆகும். என்ன வேணாலும் பண்ணலாம். நினைத்ததையெல்லாம் சாதித்து காட்டுவீர்கள். அதுக்காக தவறா நினைக்க கூடாது. தேவரணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்து விடுகலாம் அப்படிங்கிற குரலை இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும். தேவரணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்து விடுகலாம். அதனால இது ஒரு நல்ல நாள். உங்களுடைய தொழிலில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நாள். கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசிக்கு ஒன்பதாம் இடமான மீனத்திலே ராகுவோடு சந்திரன் இணைந்திருக்கிறது என்பது அற்புதமான நன்மை. பதினோராம் இடத்திலே இருக்கும் குரு உங்கள் ராசிக்கு மூணு ஐந்து ஏழு ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டிருக்கிறது. ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் இப்பொழுது திருமண தடை விலகும். அஷ்டமச்சனி நடைபெறுகிறதே, திருமணம் செய்யலாமா என்று நிறைய கடகராசிக்காரர்கள் கேட்கிறார்கள். நல்ல தசாபுக்தி நடைபெறுமையானால் திருமணம் செய்யலாம். நல்ல தசாபுக்தியா இருக்கணும். புதன் தசை, குரு தசை, சுக்கிர தசை, இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தா கல்யாணம் பண்ணலாம். ஏழாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறது. எனவே குரு பலன் வந்து விட்டது. வியாழ நோக்கம் வந்து விட்டது. அஷ்டமச்சனி இருந்தாலும் நல்ல தசை அதை பார்க்கணும். ஜனனகால ஜாதகப்படி என்ன தசை நடக்குதுன்னு பார்க்கணும். என்ன தசை? புதன் தசைன்னா ஓகே பண்ணலாம். அந்த மாதிரி சுப கிரகங்களின் தசை நடைபெற்றால் திருமணம் செய்யலாம். திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இப்பொழுது கிரக ரீதியாக சற்று அதிகமாக காணப்படுகிறது. நவ கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. நவக்கிரகங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கின்றன. எனவே நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறப் போகின்ற நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். நல்ல செய்திகள் வந்து சேரும். மனதில் உள்ள கவலை அறவே தீர்ந்துவிடும். சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். இறை வழிபாட்டிலே அதிக கவனம் செலுத்துங்கள். முருகப்பெருமானின் திருவடி கமலத்தை சரணடையுங்கள். அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. பிரம்மா எழுதின தலையெழுத்தையே முருகனுடைய திருவடிப்பட்ட அழிஞ்சிருமா. பிரம்மா எழுதின எழுத்தை அழிக்கிற ரப்பர் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா முருகனுடைய பாதம். முருகனுடைய பாதத்துல போய் நான் சரணாகதி அடைஞ்சோம்னா நம்ம தலையில இருக்கிற பிரம்மா எழுதின எழுத்தெல்லாம் அவர் அழிச்சு விட்டுருவார். ஃப்ரெஷ்ஷா எழுதிடுவார். ஏன்னா பிரம்மாவையே கண்ட்ரோல் பண்ண ஒரு முருகன். சின்ன வயசுலயே பிரம்மாவை கேள்வி மேல கேள்வி கேட்டு you are under arrest அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டார். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த கடவுள் முருகப்பெருமான். அதனால அந்த முருகப்பெருமானிடம் சரணடைந்தால் நமது தலையெழுத்து மாறும். கடவுள் எழுதின தலையெழுத்தை பிரம்மா எழுதின எழுத்தை மாத்திர சக்தி முருகனுடைய திருவடி கமலத்திற்கு உண்டு. இது நான் சொல்லல, இது என்னுடைய சொந்த கருத்து இல்ல, அருணகிரிநாதர் சொன்னதை எடுத்து உங்கள்கிட்ட சொல்றேன். அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. அயன்னா பிரம்மா, ஐஓஆர் அயன் இல்ல, அயன் கையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் அந்த முருகப்பெருமானின் திருவடி கமலத்திற்கு இருக்கிறது. அதனால இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருந்தா பரவாயில்ல, முருகா அப்படின்னு அந்த முருகப்பெருமானின் திருவடியிலே சரணடைந்தால் உங்களை சந்திராஷ்டமம் ஒன்றும் பண்ணாது. கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ஏழில் சந்திரன் ராகு, நாலில் சூரியன் புதன். ராசி அதிபதி நாலாம் இடத்திலே புதாதித்ய யோகம் பெற்று வலுவாக கேந்திரம் பெற்று நன்மைகள் செய்து கொண்டிருக்கின்ற நல்ல நேரம். கிரகங்கள் ஓரளவு சாதகமாக இருக்கின்றன.
ஆறுக்குடையவன் வலுத்து விட்டான் என்பதை தவிர பிற கிரகங்கள் எல்லாம் எந்த விதத்திலும் தீமை செய்யாமல் இருக்கும். பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கின்றன. எனவே இது ஒரு நல்ல நேரம். இன்றைய நாள் நல்ல நாள். இன்று நல்ல தகவல்கள் வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் சீராகும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். உற்றார் உறவினர் நண்பர்கள் பலரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது ஏற்படும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். துலா ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாள். ஐந்தாம் இடத்திலே ஐந்து குடைவன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. ராசி அதிபதியும் ஐந்து குடைவனும் ஐந்தாம் இடத்திலே ஒன்றாக இணைந்திருக்கின்ற பெரிய யோகம் ஏற்பட்டிருக்கிறது. ராசி அதிபதி அப்படின்னா சுக்கிரன். துலா ராசிக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி சனி. ரெண்டும் ஒன்னா சேர்ந்துருச்சு. சனி சுக்கிரன் அஞ்சுல ஒன்னா சேர்ந்துருக்கு. இது ஒரு பெரிய யோகம். துலா ராசிக்கு பெரிய நன்மை செய்யும் கிரகம் எதுன்னா சனி பகவான் தான். சனி நல்லா இருந்தா தான் துலா ராசிக்காரங்க ஜெயிக்க முடியும். இப்பொழுது அத்தகைய ஒரு கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. கோச்சார ரீதியாக ஐந்தாம் இடத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் பொழுது ராசி அதிபதி சுக்கிரனும் ஐந்தாம் இடத்திற்கு சென்று அங்கு சனியோடு இணைந்து விட்டது. எனவே நன்மைகள் அதிகமாக நடைபெறும். மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறும். மிகப்பெரிய நன்மைகள், எல்லா விதமான நன்மைகளும் நடைபெற போகின்ற நல்ல நேரம் துலா ராசிக்கு. எல்லா விதமான நன்மைகள்னா என்ன அப்படின்னா, வியாபாரம் நல்லா இருக்கும், பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கும், ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும், குடும்பம் அமைதியாக இருக்கும், குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருப்பார்கள். வீட்டிலையும் சந்தோஷமா இருப்பீங்க, ஆபீஸ்லயும் சந்தோஷமா இருப்பீங்க. அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற துலா ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு மிகவும் வலுவாக இருக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் சான்ஸ் இருக்கு ஆபீஸ்ல ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு. எனவே இது ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலே சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு பத்து பதினொன்று கூடையவர்கள் இரண்டாம் இடத்திலே வந்து அமர்ந்து கொண்டு நன்மை செய்து கொண்டிருக்கின்ற அற்புதமான ஒரு கிரக அமைப்பு. ஐந்தாம் இடத்திலே சந்திரன் ராகு சேர்க்கையும் அதிக நன்மையைத்தான் செய்யும். அஞ்சுல ராகு இருந்தா ஆண் குழந்தை பிறக்கும், அஞ்சுல கேது இருந்தா பெண் குழந்தை நிறைய பிறக்கும். நம்ம ஊர்ல சில பேர் அஞ்சுல ராகு இருந்தா குழந்தைய பிறக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கான். தப்பு. இதை நான் பல முறை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன். இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணி வச்சுங்க. அஞ்சுல ராகு இருந்தால் ஆண் வாரிசு அதிகமாக இருக்கும். அஞ்சுல கேது இருந்தா பெண் வாரிசு தான் அதிகமா இருக்கும். அஞ்சுல ராகுவோ கேதுவோ இருந்தா குழந்தை பாக்கியம் உண்டு. இதெல்லாம் வந்து ஃபேமிலி ஹெரிடிட்டரியில வர்ற விஷயம். ஒரு சில குடும்பங்களிலே எல்லாருக்கும் அஞ்சுல ராகு இருக்கும். மூணு தலைமுறை நாலு தலைமுறை அந்த மாதிரி வரும் தொடர்ந்து. அதுக்கப்புறம் லக்னத்துல ராகு ஏழுல கேது, அது ஒரு மூணு தலைமுறைக்கு வரும். அதுக்கப்புறம் அது ஒன்பதுல ராகு, இந்த மாதிரி மாறும். இப்படி வந்து இதெல்லாம் வந்து சைக்கிள். மூணு தலைமுறைக்கு ஒரு தடவை அந்த ராகு பொசிஷன் மாறும். அதனால அஞ்சுல ராகுன்னா ஒரு குழந்தையே பிறக்காது அப்படின்லாம் சொல்றதெல்லாம் போய் பாவம், அறியாமையில ஏதோ வளர்றாங்க, விட்டுருவோம் அவங்கள. அவங்களெல்லாம் பெருசா நீங்க வந்து யாருன்னுலாம் இப்ப சொல்லிட்டு இருக்க வேணாம். Just ignore them. அஞ்சுல ராகு இருந்தால் ஆண் வாரிசு அதிகம்.
அஞ்சுல கேது இருந்தால் பெண் வாரிசு அதிகம். திருமணமான விருச்சிக ராசியினருக்கு இப்பொழுது ஆண் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். பனிரெண்டு குடையவன் எட்டாம் இடம் சென்று நீச்சமடைந்ததால் விபரீத ராஜ யோகம் ஏற்பட்டிருக்கிறது. ஒன்பது பத்து குடையவர்கள் ராசியிலே இணைந்ததால் தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்பட்டிருக்கிறது. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் எல்லாம் எந்தவித சர்ச்சையோ அல்லது பிரச்சனையோ இல்லாமல் சுமூகமான முறையிலே நடைபெறும். உங்களுக்கு வர வேண்டிய இடத்துல இருந்து ஸ்மூத்தா பணம் வந்துடும். நீங்க கொடுக்க வேண்டிய இடத்துக்கும் பணத்தை கொடுத்துருவீங்க. இந்த பணம் கொடுக்கல் வாங்கலாம் ஒன்றும் ப்ராப்ளமே வராது. ஈஸியா நடக்கும். லீகலா பண்ணுவீங்க எல்லாமே. அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். வியாபார வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி சற்று அதிகமாக நடைபெறக்கூடிய நல்ல நாள். மகர ராசிக்கு இப்பொழுது மகிழ்ச்சியான நல்ல நேரம். ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு யோகம். ராசியை குரு பார்க்கிறது, ராசியை செவ்வாய் பார்க்கிறது. குரு ஐந்தாம் இடத்திலிருந்தும் செவ்வாய் ஏழாம் இடத்திலிருந்தும் பார்க்கின்றன. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தால் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருந்தா எல்லாம் வந்து இப்ப சரியாயிடும். இந்த கிளைமேட் மாறும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் சளி, தும்மல், இருமல், சளி உபத்திரவம் வரதான் செய்யும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு ஒரு வாரத்துல போயிடும், விட்டுருங்க. பொதுவாக ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எனவே மகர ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் மகர ராசியினருக்கு அந்த வியாபாரத்தின் மூலமாக மிகப்பெரிய செல்வ செழிப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. செல்வ செழிப்பு, ஹியூஜ் மணி, பெரிய தொகை அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கும்ப ராசிக்கு இன்றைய நாள் மிக சந்தோஷமான நாள். கலகலப்பாக சிரித்து பேசி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாடாக விளங்குகிறது. ராசியிலே சனியும் சுக்கிரனும் இணைந்திருப்பது ஒரு யோகம். இரண்டாம் இடத்திலே சந்திரன் ராகு. நேத்திக்கு மத்தியானம் வரைக்கும் ராசியில தான் இருந்தது சந்திரன். நேத்திக்கு மத்தியானம் மூணு மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்திற்கு சந்திரன் உங்கள் ராசியை விட்டு நகர்ந்து இரண்டாம் இடமான மீனத்திற்கு சென்று விட்டது. நாளை வரையிலே மீன ராசியிலே இரண்டாம் இடத்திலே சந்திரன் இருக்கிறது. சந்திரன் ராகு இரண்டு சேர்க்கை ஏற்பட்டால் செல்வாக்கு ஏற்படும், செல்வாக்கு அதிகரிக்கும். எனவே இது ஒரு அற்புதமான நல்ல நேரம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, வியாபாரம், சமூக அந்தஸ்து போன்ற அனைத்தும் சிறப்பாக இருக்கும். நல்ல நாள். இன்னைக்கு நல்ல செய்தி வரும். மீன ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். மீன ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது ஏராளமான நன்மைகள் நடைபெறப் போகின்றன. சொந்த வீடு இல்லாதவர்கள் இப்பொழுது வீடு வாங்குவார்கள். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண தடை விலகும். திருமணத்திற்கான தேதி முடிவு செய்யப்படும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளில் எல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளப் போகிறீர்கள். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால ஒருத்தர் மெயில் கேள்வி கேட்டிருக்காரு, சார் மீன ராசிக்குள்ள சனி வருதாமே, அது ஏதாவது கெடுதல் பண்ணுமா? இந்த மார்ச் மாசம் சனி பெயர்ச்சியாமே, எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவருக்கு ரிப்ளை கொடுத்த, இந்த மார்ச் இல்லைங்க, தப்பு, அடுத்த மார்ச்ல தான் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்ல தான் சனி பெயர்ச்சி, அது வரைக்கும் சனி பெயர்ச்சியே கிடையாது. அப்படியே சனி பெயர்ச்சி ஆனாலும் உங்களுக்கு அது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது அப்படின்னு பதில் சொன்னேன். ஒரு வருஷம் முன்னாலேயே சொல்லிட்டு இருக்காங்க சனி பெயர்ச்சி வந்துருச்சு, சனி பெயர்ச்சி வந்துருச்சு. சனி பெயர்ச்சி வரலீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி six three twenty twenty six தான் சனி பெயர்ச்சி. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அது இப்போல இருந்தே வந்து சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சின்னு சொல்லிட்டு ஏதோ இதுல எல்லாம் இந்த சோசியல் மீடியாலலாம் அதை பத்திலாம் கண்ணாபின்னான்னு எழுதிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. சனி பெயர்ச்சியே இல்லை, இல்லாத ஒண்ணத்துக்கு இவங்க பலன் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால மீன ராசிக்காரர்களே, நீங்க எல்லாம் வந்து சனி பெயர்ச்சி எல்லாம் இப்ப இல்ல யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. நான் இப்ப பேசுனதை ரெக்கார்ட் பண்ணி அவங்கள்ட்ட அனுப்பி விடுங்க. அடுத்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இப்பதான் இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னும் பதினஞ்சு மாசம் இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுல்லா போடும், பன்னெண்டு மாசம். அப்புறம் டுவெண்ட்டி சிக்ஸ்ல மூணாம் மாசம் சனி பெயர்ச்சி. அதனால வந்து இருபத்தி ஆறுல நடக்க போறதை இருபத்தி அஞ்சுன்னு சில பேர் தவறா சொல்லிட்டு இருக்காங்க, நம்பாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம், இப்ப இருபத்தஞ்சுல இருக்கோம், இருபத்தி ஆறுல தான் சனி பெயர்ச்சி, இருபத்தஞ்சுல எதுவும் இல்லை. தைரியமா இருங்க நீங்க. இன்றைய நாள் மீன ராசிக்கு மிகச் சிறப்பான நல்ல நாள்.